வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாளின் நாயகன் Superstar Rajinikanth அவருடைய கூலி திரைப்படத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா அது முடிஞ்சு, அவருடைய பேச்சு முடிஞ்சு இன்றைக்கு ஒரு அன்டைமில் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் தரேன். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இவ்வளவு காலமும் வந்து கூலி தொடர்பான செய்திகளை எக்ஸ்க்ளூசிவாக தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கல. குறைந்தபட்சம் அந்த நிகழ்ச்சிக்கான பாஸை கூட நம்ம எதிர்பார்க்கல. எதிர்பாராமல் தான் தொடர்ச்சியாக நம்ம அந்த செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்று அந்த கூலி படத்தினுடைய அந்த ப்ரொமோஷனோட உச்சம்னா அது இன்னைக்கு தான். நீங்கள் அந்த நிகழ்ச்சியை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வரைக்கும் நிகழ்ச்சியில் என்ன நடந்தது, தலைவர் என்ன பேசினார், அவரை பற்றி மற்றவங்க என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் முழுசாக வெளியே வரல. இது எப்போ வெளியே வரும்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் முழுசாக வெளியே வரும். அன்றைக்கு கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத பந்த் மாதிரி வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த இசை வெளியீட்டு நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறாங்க நிச்சயமாக. அதுக்கு முன்ன நம்ம ரஜினி சார் இந்த நிகழ்ச்சியில் பேசுனது, இந்த நிகழ்ச்சியில் நடந்தது, இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன யார் யார் தலைவரை புகழ்ந்து பேசுனாங்க, அதை வந்து பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு அன்டைமில் வந்து இந்த வீடியோவை உங்களுக்கு நான் தரேன். இதில் ரஜினி சார் வந்து அந்த நேரு உள்விளையாட்டு அரங்கத்துக்குள்ளே நுழைஞ்சதே வந்து மிகப்பெரிய ஒரு மாஸ் என்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். அவர் தலைவர் வந்து உள்ளே வரும்போதே கார்லேருந்து மேலே டாப் வந்து ஓப்பன் பண்ணிட்டு மேலே நின்று எல்லா ரசிகர்களுக்கும் கையை காமிச்சிட்டு உள்ளே போயிட்டார். அவர் போன பிறகு வெளியே வந்து மிகப்பெரிய குழப்பம் என்னன்னா, உள்ளே வந்து ஒரு 10,000 பேருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் ஆடிட்டோரியத்துக்கு வெளியே ஒரு 5000 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க கையில் பாஸ் இருக்குது, சிலர் பாஸ் இல்லாமல் நிற்கிறாங்க. உள்ளே போக முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியாவது தலைவரை போகணும், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சை கேட்கணும், அவரை பற்றி மற்றவங்க பேசுகிறத கேட்கணும். இதுதாங்க இவங்களுடைய அதிகபட்ச ஆசை. ஒவ்வொரு ரஜினி ரசிகனும் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பரந்த மனசுடையவன்னா அவனுக்கு எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. அவனுக்கு எதுவுமே வந்து தேவையில்லை, அவரை பார்க்கணும், அவ்வளோதான். அடுத்து அவர் பேசுறதை கேட்கறது ஒரு பெரிய பாக்கியம். அப்புறம் அவரை பற்றி மற்றவங்கெல்லாம் புகழ்ந்து பேசுறதை கேட்கறது இன்னொரு மகிழ்ச்சி. இப்படித்தான் வந்து ஒவ்வொரு ரஜினி ரசிகனும் இருக்கான். இந்த நிகழ்ச்சி போன அத்தனை பேருக்கும் அதான் அந்த மனநிலை தான் இருந்தாங்க. ஆனால் 10,000 பேர் தான் உள்ள அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளோ பேருக்கு தான் வந்து அனுமதி. மீதி வந்து 5000 பேருக்கு மேலே வெளியில் நின்றுருந்தாங்க. அதில் வந்து பரம்பரை பரம்பரையாக ரஜினி ரசிகன் அப்படின்னு சொல்லிக்கிட்ட பல பேருக்கு வந்து இந்த முறை ஏமாற்றம். அவங்கெல்லாம் வெளியே நின்றுட்டு Kalanidhi Maran ஒழிக, சன் டிவி ஒழிக அப்படியெல்லாம் வந்து கோஷம் போட்டதை பார்க்க முடிஞ்சது.
பட் அவங்களுடைய அந்த நேரத்தில் அவர்கள் கோபம் அது அது நம்ம ஒன்றும் யாரும் வந்து அதை தடுக்க முடியாது. அந்த கோபத்தை வந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுறதை கேட்டுக்கிட்டு போய் தான் ஆகணும். ஏன்னா பல பேர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து, கேரளாவிலேருந்து, தெலுங்கானாவிலேருந்தெல்லாம் வந்திருக்காங்க தலைவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. ஆனால் அவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறலை, அந்த கோபம் அவங்களுக்கு இருக்குது. பட் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரே நேரத்தில் இத்தனை ஆயிரம் பேரை உள்ள அனுமதிக்கிற அளவுக்கு வந்து அங்கே போலீஸ் பர்மிஷன் இல்லை. இவருக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தினா எங்கே தெரியுமா, ஓப்பன் ஆடிட்டோரியத்தில் ஒரு 1,00,000 பேர் உட்கார்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி தான் இனிமேட் நடத்தணும். அந்த அளவுக்கு வந்து ரஜினியினுடைய புகழுங்கிறது இந்தியா முழுக்க பரவி இருக்கு. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் அத்தனை பேருடைய பேச்சுமே வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது Sathyaraj, லோகேஷ் கனகராஜ், Aamir Khan, Nagarjuna அத்தனை பேரோட பேச்சுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப நிறைவாக இருந்தது. கேட்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நிகழ்ச்சிக்கே போல நீ எப்போ கேட்ட அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அங்கிருந்து சில நண்பர்கள் வந்து நமக்கு உடனுக்குடனே தகவல்கள் சொன்னாங்க. ப்ளஸ் சமூக வலைத்தளங்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து இதை பதிவிட்டுக்கிட்டே இருந்தாங்க. உண்மையிலே சமூக வலைதளத்தினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது இந்த மாதிரி நிகழ்ச்சியில தான் எல்லாருக்குமே வந்து தெரியுது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி பற்றிய 100% நமக்கு தகவல்கள் கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் நண்பர்கள் ப்ளஸ் இந்த சமூக ஊடகங்கள். இதில் வந்து பலர், அதுவும் குறிப்பாக Aamir Khan வந்து பேசினது இருக்க, அவர் வந்து இந்த படம் எனக்கு வந்து கதை தேவையில்லை, யாரெல்லாம் கூட நடிக்கிறாங்க எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு Rajinikanth படம் இது, அந்த படத்தில் நான் இருக்கணும், அவ்வளோதான், அது ஒன்றே எனக்கு போதுன்றார். ரஜினி உள்ளே நுழையிறாரு, மேடையில் வந்து உட்காரத்துக்கு வரும்போது அத்தனை பேரும் வந்து அவரை விஷ் பண்ணுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க. ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு காலில் விழுறாங்க. யார்? லோகேஷ் கனகராஜ், Aamir Khan, இவங்கெல்லாம் வந்து காலில் விழுந்து அவரோட ஆசீர்வாதத்தை வந்து பெறுவதை பார்க்கும்போது வந்து ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. ஏன்னா காலில் விழுறது என்ன பெரிய, அது என்ன பகுத்தறிவான்னு நீங்கள்லாம் கேட்கலாம். அது அப்படி அல்ல. இப்போ அப்பா அம்மா காலில் விழுறோம், அதுக்கு வந்து பகுத்தறிவு பார்க்க முடியுமா? நம்ம கூட பிறந்த அண்ணன் காலில் விழுறோம், அதுக்கு நம்ம பகுத்தறிவெல்லாம் பார்க்க முடியுமா? இது அப்படிப்பட்ட ஒரு நெகிழ்வான ஒரு நிகழ்வு. அத்தனை பேரை வந்து அவர் மேலே வச்சிருக்கிற மரியாதையை வந்து அங்கே எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அது ரொம்ப நிறைவாக இருந்தது. அதே போல் லோகேஷ் கனகராஜ் பேசுனதாக இருக்கட்டும், அல்லது Sathyaraj பேசுனதாக இருக்கட்டும். ஏன்னா Sathyaraj ஐ பொறுத்த வரைக்கும் அவர் பல படங்களில் ரஜினிக்கு வில்லனாகவே நடித்தார். ரஜினிக்கு அப்பாவாக நடித்தா கூட மிஸ்டர் பாரத்தில் அவர் தான் வில்லன். அவருக்கு முதல் முறையாக ரஜினிக்கு நண்பன் பாத்திரம் கிடச்சிருக்கு. அதை அவர் வந்து ரொம்ப சிலாகிச்சு பேசினார். ரஜினிக்கும் Sathyaraj உக்குமான உறவு குறித்து நான் பல முறை பேசியிருக்கேன். Sathyaraj எப்படியெல்லாம் ரஜினியை வந்து காயப்படுத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் நான் பல முறை சொல்லுவேன். ரஜினியை மேடையில் வச்சுக்கிட்டே மிக மோசமாக பேசினவர் தான் Sathyaraj. காவிரி பிரச்சனைக்காக 7 அந்த உண்ணாவிரதம் இருந்தாங்க இல்லையா, சேப்பாக்கம் அந்த விருந்தினை மாலைக்கு முன்னாடி. அப்போ வந்து ரஜினியை மேக்சிமம் காயப்படுத்துகிற ஒரே மனிதர் Sathyaraj தான். அன்னையிலேருந்து Sathyaraj ஐ வந்து எனக்கும் கூட பிடிக்காது தான். பட் இப்போ வந்து அவர் ரஜினியினுடைய ஹானஸ்ட் என்ன, ரஜினி எப்படிப்பட்ட பெருந்தன்மையாளர் அப்படிங்கிறத அவர் பேசுகிறாரு. அவர் அதை பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அவர் வாயால் அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப நிறைவாக இருந்தது. அதே போல் Kalanidhi Maran, நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். கலாநிதி மாறன்றவர் யாருன்னா நம்ம எல்லாம் விட மிகப்பெரிய ரஜினி ரசிகர். அவர் ரஜினி வெறியர் அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அவங்க அப்பா மிகப்பெரிய ரஜினியோட தீவிரமான ரசிகர். யாருன்னா முரசொலி மாறன், ரஜினியோடைய மிகப்பெரிய ரசிகர், நண்பர் அவர். அப்புறம் முரசொலி மாறனோட தாத்தா கலைஞர், அவரை பற்றி உங்களுக்கு சொல்லி புதுசாக தெரிய வேண்டியதில்லை. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கிற அளவுக்கு வந்து உச்சத்தில் இருக்கார் ரஜினின்னு சொல்லி பாராட்டினவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் ரஜினியோட மிகப்பெரிய ரசிகர். அதுக்கப்புறம் Kalanidhi Maran அவர் வந்து அவர்களை போலவே அவர்களோட ஒரு மடங்கு அதிகமான ஒரு ரசிகர். அதை பல மேடைகளில் பகிரங்கமாக சொல்லிக்கிறவர். இன்னைக்கு மேடையில் அவர் பேசுறது வந்து அத்தனை ரசிகர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் சொன்னார், ரஜினி தான் real super star, the only super star, real லைஃப்லேயும் சூப்பர் ஸ்டார். இந்த வார்த்தைகளை கவனிங்க, சினிமாவில் ரஜினி தான் real super star, the only super star. அதே போல் ரியல் லைஃப்லேயே ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாரு. ஏன் அதை சொல்கிறாருன்னா, ரஜினி ஒரு ஃபோன் பண்ணாருன்னா இந்தியாவில் இருக்கிற அத்தனை சிஎம்மும் ஃபோனை எடுப்பாங்க. அவர் ஃபோன் பண்ணால் வெளிநாட்டில் இருக்கிற அத்தனை பேர், அத்தனை அதிபர்களும் ஃபோனை எடுப்பாங்க. அதே போல் நம்ம நாட்டு பிரதமரே ஃபோனை எடுத்து பேசுவார். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க real life super star Rajinikanth அப்படிங்கிறத திரும்ப ஒரு முறை அவர் பதிவு பண்ணார். காரணம், அவர் ரஜினியை வச்சு வந்து ஒரு 4-5 படங்கள் அவர் பண்ணிட்டாரு. எல்லா படங்களின் ஆடியோ விழாவிலும் இதை தவறாமல் அவர் பகிர்ந்துகிறார். இதை தவறாமல் அவர் சொல்றாரு. ஒரு உண்மையான ரசிகன் மட்டும்தான் இதை தொடர்ச்சியாக வந்து பதிவு பண்ண முடியும். அந்த வகையில் கலாநிதி மாறனுங்கிறவர் ஒரு உண்மையான ரசிகர் அப்படிங்கிறத வந்து நான் இந்த விழாவின் போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு இது சினிமாவுக்காக, இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவர் பேசவே இல்லை. எல்லா வகையிலுமே வந்து ரஜினியை கொண்டாடுற மனநிலை தான் அவர் வந்து பேசியிருந்தார். ரொம்ப ரசிகர்கள் எப்படின்னா, தலைவர் எப்போ பேசுவார் அப்படின்னு நமக்கு வெயிட் பண்ணாங்கல்ல, அதுக்கு நிகராக Kalanidhi Maran எப்போ பேசுவாருன்னு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் பேசும்போது தலைவரை வந்து வேற ரேஞ்சுக்கு சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அவங்க எதிர்பார்ப்பை விட பல மடங்கு அதிகமாக ரஜினியை வந்து தன்னுடைய பேச்சில் கொண்டாடிட்டாரு Kalanidhi Maran.
அடுத்து ரஜினியோட பேச்சு, அதுக்கு தான் பல பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் எப்பயுமே வந்து மேடை பேச்சில் அவரை மிஞ்சுகிற சூப்பர் ஸ்டார்ன்றது உலகத்தில் யாருமே இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எல்லா தருணங்களும் அதை பதிவு பண்ணுறேன். மேடை பேச்சில் அவருக்கு நிகரான ஒரு கலைஞரை பார்க்கவே முடியாது. காரணம், மக்கள் மொழியில் பேசுபவர் அவர். அதே போல் மக்கள் மனதுக்கு நெருக்கமாக பேசக்கூடிய ஒரே மனிதர் யாருன்னா அது Rajinikanth மட்டும்தான். அதை இந்த நிகழ்ச்சியிலையும் நம்ம கண்ணார பார்க்க முடிஞ்சது. அவருடைய பேச்சு வந்து அவ்வளவு மிகப்பெரிய ஒரு, இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை கலைஞர்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு வந்து Rajinikanth வந்து பேசினார். ஒவ்வொரு கலைஞர்களையும் Nagarjuna பற்றி சொல்கிறாரு, எனக்கு வந்து இதாயிடுச்சு, வயசாயிடுச்சு, முடியை போயிடுச்சு, உடம்புல அந்த சுருக்கங்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் இந்த மனிதர் இத்தனை ஆண்டு காலம் இப்படியே இருக்காரு, முடி இப்படியே இருக்கு, அதே ஷைனிங்கோடு இருக்காரு, எப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குன்ட்டு Nagarjuna வுக்கு அந்த கிரெடிட் கொடுக்குறாரு. Sathyaraj எவ்வளோ பெரிய ஒரு எதிரியா திகழ்ந்தார், எவ்வளோ அசிங்கமாக ரஜினியை பற்றி பேசியிருக்காருன்றதெல்லாம் ஒரு பத்திரிகைக்காரனா நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். ஆனால் அந்த Sathyaraj சொல்றாரு, அவர் மனசு விட்டு மனசுல இருக்கிறத எதையுமே ஒளிவு முறையெல்லாம் பேசக்கூடியவர், இப்படிப்பட்டவங்களை நம்பலாம், மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியே பேசுறான்னு அவனை தான் நம்பக்கூடாது அப்படின்னு Sathyaraj உக்கு அவ்வளோ பெரிய கிரெடிட் கொடுக்குறாரு. இதை ரஜினி சொல்லும் போது நீங்கள் Sathyaraj முகத்தை பாருங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை சன் டிவியில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும். அப்போ Sathyaraj முகத்தை பாருங்க, அவர் எந்த அளவுக்கு நம்ம யாரை காயப்படுத்தியிருக்கோம், நம்ம இவ்வளவு பெரிய அந்த ஒரு மனசார ஒரு இடைவெளி விழுந்துருச்சு, இருந்தும் கூட நம்மளை விட்டு கொடுக்காம நம்மளை இவ்வளோ பாராட்டுறாரே அப்படின்ற அந்த குற்ற உணர்ச்சி வந்து Sathyaraj முகத்தில் தெரியும். அந்த அளவுக்கு வந்து ரஜினி தன்னை எதிர்த்தவர்களையும் நாணப்பட வைக்கும் அளவுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பேசினார். அதே போல் லோகேஷ் கனகராஜ் அவரை வந்து வாரு வாருன்னு வாரிட்டார், கலாச்சிட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி. இது ஏற்கனவே லோகேஷ் வந்து ஒரு இன்டர்வியூவில் பதிவு பண்ணியிருந்தாரு. நான் நீ கமல் சார் ரசிகன் நானுன்னு சொன்னேன், அதுக்கு வந்து ரஜினி சார் சொன்னார், ஆடியோ லான்ச் இருக்குல்ல அதில் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வந்து இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் மரண கலை என்னவாங்கள அந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டாரு லோகேஷ் கனகராஜை. அது ஒரு ஆரோக்கியமான, அதே போல் ரொம்ப ரசிக்கக்கூடிய அளவுக்கு தான் அதை அவர் பண்ணியிருந்தார். லோகேஷ் கனகராஜ் அண்மை காலத்தில் நிறைய பேருக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து சில இன்டர்வியூலாம் எனக்கு உடன்பாடே கிடையாது. ஏன்னா அவனுங்கெல்லாம் வந்து ரஜினியை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசினவனுங்க.
இதே லோகேஷ் கனகராஜே கழுவி ஊற்றினவனுங்க. பட் அவனுங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. இவரை யார் கொண்டாடுறாங்களோ யார் பாராட்டினாங்களோ அவங்களெல்லாம் கண்டுக்காமல் இருக்கார் லோகேஷ் கனகராஜ். அது இந்த சினிமாவில் யார் எட்டி உதைக்கிறானோ அவன் காலுக்கு முத்தம் கொடுக்கறது தான் அந்த சினிமாவில் வழக்கமாக இருக்குது. அப்படித்தான் லோகேஷ் கனகராஜும் பண்ணுறாரு. பல பேருக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் பெரிய அறிவுஜீவிகள் அப்படின்ற நினப்புல கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் வெத்து வேட்டுங்கிறது எப்போ தெரியும்னா படம் வெளியே வந்த போது தான் தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய வெத்து வேட்டு அல்லது எவ்வளோ பெரிய ஆபத்தானவங்கன்றது படம் வரும்போது தான் தெரியும். இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாருல்ல, அந்த பேட்டியில் ஒரு பேட்டி கலாய்ச்சி விட்டாரு சூப்பர் ஸ்டார். அது என்னன்னா 2.5 மணி நேரம் பேட்டி கொடுத்துருக்காரு ஒரு சேனலுக்கு. இந்த 2.5 மணி நேரம் பேட்டியை வந்து ரஜினி சார் பார்த்துருக்காரு. நான் அந்த பேட்டியை உட்காந்து பார்த்தேன், அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக சாஞ்சிக்கிட்டு பார்த்தேன், அப்புறம் படுத்துக்கிட்டு பார்த்தேன், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு பார்த்தா திரும்ப அந்த பேட்டி ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு வந்து இந்த நயத்தகு நகைச்சுவைன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ரஜினிக்கு தான் அது வந்து வரும். ரஜினியை மிஞ்சி ஆளே கிடையாது. அந்த நயத்தகு நகைச்சுவை அதை சொல்றதுல ரஜினிக்கு நிகரான ஆட்களே இன்னைக்கு கிடையாது. நான் ஏற்கனவே நம்ம வேல்பாறையில் பார்த்த தன்னைத்தானே ட்ரோல் பண்ணிக்கிறதுன்னு இருக்குல்ல, அதிலும் வந்து அவருக்கு நிகர் யாருமே இல்லை. அதாவது எதிரில் இருக்கிறவ அதை வந்து கைத்தட்டி ரசிக்கிற அளவுக்கு தன்னை பற்றி ட்ரோல் பண்ணுற ஒரு இயல்பு அது வந்து ரஜினிக்கு ரொம்ப கேஷுவலாக வருது. இந்த நிகழ்ச்சியில் அவர் சொல்றாரு, இது 1950 வண்டி. யாரு இவர் பிறந்தது 1950ல, அதனால தன்னை 1950 மாடல் வண்டி, பல லட்சம் கிலோமீட்டர் ஓடிச்சு இந்த வண்டி, பல ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றிட்டாங்க, அதனால வந்து என்னை டான்ஸ் பண்ண வைக்கணும்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா அப்படின்னு டான்ஸ் மாஸ்டர்கிட்ட சொல்லியிருக்காரு. யார் சொல்லுவாங்க இதெல்லாம்? இதை கேட்டு வந்து இந்த அரங்கமே வந்து அதிர்ந்து போச்சு உண்மையாவே. இதை மாதிரி வந்து இந்தியாவில் இல்லை உலகத்தில் எந்த ஹீரோவும் தன்னை பற்றி இப்படி ஓப்பனாக கமெண்ட் அடிச்சுக்கிட்டு தான் நான் கேள்விப்பட்டதும் இல்லை, படித்ததும் இல்லை. அதெல்லாம் வந்து ரஜினிக்கு மட்டுமே சாத்தியமானது. அவருடைய பேச்சுங்கிறது இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹைப்பு. இது எதிர்பார்த்தது தான். தான் நடித்த படம் இல்லை, தான் நடிக்காத பொன்னியின் செல்வனுக்கு வந்து அவர் இதை விட பெரிய ஹைப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு தனது பேச்சின் மூலம். இந்த முறை தான் நடித்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப்பை வந்து தன்னுடைய பேச்சில் கொடுத்துருக்காரு. இதிலும் நான் முன்னே சொன்னேன், தன்னை பற்றி எங்கேயும் முன்னிறுத்த மாட்டார், இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லவும் மாட்டார்னு நான் சொன்னேன். இந்த நிகழ்ச்சியில் அதையே தான் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பற்றி அவர் பெருசாக பேசவே இல்லை. தான் எந்த அளவுக்கு பெரிய ஆள் அப்படிங்கிறத அவர் காட்டிக்கவே இல்லை. இங்கேயும் சொல்கிறாரு, இந்த படத்தில் உண்மையான ஹீரோ லோகேஷ் கனகராஜ் தான் சொல்லிட்டு அப்படியே தூக்கி அவர் பக்கம் போட்டு போயிட்டார்.
தன்னுடைய பங்களிப்பு எவ்வளோ பெருசு, தனக்காகத்தான் இவ்வளோ பெரிய விழா, தனக்காகத்தான் இவ்வளோ ரசிகர்கள் வந்திருக்காங்க, தனக்காகத்தான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடக்குது, தனக்காகத்தான் இந்த கூலி படத்தை மக்கள் அத்தனை பேரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படிங்கிற உண்மை அவருக்கும் தெரியும். ஆனாலும் அதையெல்லாம் தன் மண்டைக்குள்ளே ஏற்றாம படத்தை அப்படியே தூக்கி லோகேஷ் கனகராஜ் மேலே தள்ளி விட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். நீ தான்பா ஹீரோ, நான்லாம் ஒன்றும் கிடையாது, நீ சொல்கிறத கேட்டு நான் நடித்தேன் அப்படிங்கிறதோட வந்து அவர் நிப்பாட்டிட்டார். ரஜினி வந்து இந்த நிகழ்ச்சியில் பேசின ஒவ்வொரு விஷயமும் அந்த சினிமா துறையில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து மிகப்பெரிய பாடம். சினிமா துறை மட்டுமல்ல, வெளியில் இருக்கிற ரசிகர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். இதையெல்லாம் சொல்லக்கூடிய தகுதி, சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த அந்தஸ்து இருக்கிற ஒரே ஒருத்தர் யாருன்னா Rajinikanth மட்டும்தான். அவர் சொன்னால் மட்டும்தான் இதெல்லாம் எடுபடும். வேறு யார் சொன்னாலும் கிண்டல் அடிச்சுட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் சண்டே அன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக பார்ப்பீங்க. பார்க்கும்போது இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து உங்களுக்கு நினைவுக்கு வரும்.